ஹாய் காய்ஸ், இன்றைக்கி சிம்பிளாக ஈஸியாக lunch box recipe tomato rice எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு நாலுலேருந்து அஞ்சு தக்காளி பழம் எடுத்துக்கோங்க. நல்லா கழுவிட்டு ரெண்டாக அறுத்து மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக ஓட்டிக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு நைஸாக ஓட்டினா போதுமானது. நம்ம தாளிக்கு தேவையான பொருட்கள்லாம் எடுத்துக்கலாம். வரமிளகா ரெண்டு, காஷ்மீரி சில்லி ரெண்டு, பெரிய வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு. நான் இந்த அளவுக்கு இஞ்சி பூண்டை தட்டி வச்சுருக்கேன். ஒரு வாணலியில் மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். ரெண்டு சின்ன பட்டை, ஒரு லவங்கம் எல்லாம் சேர்த்து வணக்கிடலாம். நல்லா கடுகு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கருவேப்பிலை, பொடுசாக நறுக்கின பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா வணக்கி விடுங்க. நல்லா வணக்கினதுக்கப்புறம் நம்ம காஷ்மீரி சில்லியும் வரமிளகாவும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம வந்து இடித்து வச்சுருந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா வணக்கி விடுங்க. நம்ம வணங்கினதுக்கு பிறகு நம்ம அடித்து வச்சுருந்த தக்காளியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ண பிறகு கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் சாம்பார் மிளகுத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி தூள், மிளகுத்தூள் அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் தூளுப்பு சேர்த்து நல்லா வணக்கி விடுங்க. அரை கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வந்து மசாலா ஃப்ளேவர்லாம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா தொக்கு பதத்துக்கு வதங்கி வரணும். நல்லா இந்த மாதிரி தொக்கு பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே வடிச்சிருந்த சாதத்தை வந்து இதோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். மேலே கொத்தமல்லி இலையும் தூவி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. உங்களுக்கு உப்பு பத்தலைன்னா தேவைக்கேற்ப உப்பு சேர்த்து நல்லாவும் மிக்ஸ் பண்ணி விடுங்க. நமக்கு இப்போ சுவையான Tomato Rice ready. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.